நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா Salem Yercaud தாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ரோடு பார்த்தீங்கன்னா லேக்கிலிருந்து வர ரோடு. இப்படியே போனால் மான்ஃபோர்ட் ஸ்கூல் ரொம்ப பக்கம். நீங்கள் பார்த்த building register office, R I office, court அந்த ரோடு தான் இது. நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கிற இந்த வழி. லேக்கிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தூரம்னே சொல்லலாம். அவ்வளோ தூரத்தில் உள்ள இடம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் சதுரடி வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆறாயிரம் சதுரடி தெற்கும் கிழக்கும் பார்த்த மாதிரி ரெண்டு பக்கம் இது நமக்கு ரோடு. இந்த பிளாட்டுக்கு கார்னர் பிளாட்னே சொல்லலாம். தெற்கும் கிழக்கும் பார்த்த மாதிரி அமைஞ்ச உள்ள ஒரு பிளாட் இது. ஆறாயிரம் சதுரடி. அந்த இடம் தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க அந்த இடத்த பார்க்கலாம். மான்ஃபோர்ட் ஸ்கூல்லேருந்து வந்தீங்கன்னா நடந்து வர தூரம் தான். நீங்கள் இந்த பக்கம் லேக்கிலிருந்து வந்தாலுமே நடந்து வர தூரம் தான். சேரூர் ஐஸ் ஹோட்டல் வழியாக உள்ளே வரலாம். வந்தோம்னா ஜிஹெச்சை தாண்டி வந்தோம்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட் தான் இந்த இடம் நம்ம பார்க்குறோம். சூப்பரான இடங்க. நீங்கள் பார்க்கறது நாற்பது அடி சாலைங்க, நாற்பது அடி ரோடு. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா காட்டேஜு, வில்லா இந்த மாதிரி தான் நிறையா இடங்கள்லாம் இருக்குது. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு வீடு ஒன்று வேலையாகிட்டுருக்கு. நீங்கள் பார்க்குறீங்க. தண்ணி வசதி சூப்பரான ஒரு பதினஞ்சு அடி தோண்டினாவே தண்ணி வந்துடுங்க. அந்த மாதிரி ஒரு இடம் தான் அது. எப்பயுமே எந்த காலத்துலையுமே தண்ணி வசதி உள்ள ஒரு இடங்க இது. சூப்பரான ஒரு இடம்னு சொல்லலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா தார் சாலை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்க்குறது இந்த கார்னர் பிளாட்டு தான். இது தெற்கு பக்கம். இது பார்த்தீங்கன்னா இந்த தார் ரோடு வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். இந்த கார்னர் பிளாட்டு தாங்க. ஆறு ஆறாயிரம் சதுரடி வந்திருக்கு. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை இது போன்ற இடங்களை உங்களுக்கு ஏற்காட்டில் இருக்க எடுத்து போட்டு விற்று கொடுக்கணும் அப்படின்னாலும் கால் பண்ணலாம். இல்லை அதை தவிர வீடு, தோட்டம், வீட்டு மனைகள் மற்றும் எஸ்டேட்டு, கெஸ்ட் ஹவுஸ் வேணுனாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.